அப்படியே வந்து நான் உங்களை வந்து இண்டிபெண்டன்ட் மியூசிக் ஆர்டிஸ்டாக பார்த்தாச்சு, பிளேபேக் சிங்கராக பார்த்தாச்சு, கம்போசராக பார்த்தாச்சு, லிரிசிஸ்டாகவும் இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
அதை தாண்டி ஜிகர்தண்டா படத்தில் ஒரு சின்ன
லிரிக்ஸ்டாக வந்து நிறைய எழுதியிருக்கேன் நான். நான் ஜிகர்தண்டாவில் தான் ஃபஸ்ட்டு பாடலாசிரியராக அறிமுகமான இந்த பாண்டி நாட்டுக்குடியின் மேலே.
ஓகே ஆமாம்,
அது மாதிரி அனிருத் சார் இசையில் வந்து முத முதல்ல அவரோட கொலாபரேஷன் வந்து காக்கி சட்டையில் கட்டிக்கிட சாங் நான் எழுதுனது. சினிமாவில் வந்து என்னை முதல் முதலாக பா பாடலாசிரியராக மியூசிக் கம்போசராக அறிமுகப்படுத்தின பாட்டு வந்து உரியடி படத்தில் மானே மானே சாங்கு.
மானே மானே.
ஆமாம், அதுதான்.
சார்
அந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு பாட்டு எழுதியிருக்கிறேன் நான்.
ஆக்சுவலி நான் கேட்க வந்த கேள்வியே லிரிசிஸ்டா மாறி இப்போ வந்து ஆக்டராகவும் வந்துட்டீங்க நீங்க. ஜிகர்தண்டா படத்துல வந்து அந்த சின்ன ரோல் பண்ணியிருந்தாலும் ஒரு பயங்கரமான ரோல், யாராலும் மறக்க முடியாத ஒரு ரோல் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், வெட்டுக்குமார் வெட்டுக்குமார் ரோலு.
வெட்டுக்குமார் எப்படி சார் இந்த இந்த ஒரு ஒரு ஆக்டிங் பரிணாமம் எப்படி இருந்தது?
நம்ம வந்து உண்மையிலே பாடல் பாடகராக வரணுங்கிறது என் வாழ்நாள் ஆசை கிடையாது. நான் வந்து நாட்டுப்புற கலையில் இந்த கேட்ட சினிமா பாடல்களை பாடுவேன், அந்த நாட்டுப்புற பாடல்களை பாடுவேன், அப்படி தான் இருந்தேன். பாட்டே எனக்கு வந்து கடவுள் கொடுத்த வரம் தான். நான் பேசிக்கலி நடிகர். நான் போய் மக்கள் மத்தியில் ஒரு கரகாட்ட கலையில் ஒரு கோமாளியாக, ஒரு இந்த பப்புன் நடிகராக, அதில் குறவன் குறத்தின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது பண்ணி மக்களை நேரடியாக சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தவன். சினிமாக்களை வரும்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த கலைமகள் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் நடிப்பு தான் ஃபஸ்ட்டு, இரண்டாவது தான் பாட்டு எனக்கு. ஆமாம், இது எல்லாமே கடவுள் கொடுத்த, அதாவது மக்களை சந்தோஷப்படுத்துகிற பணியில் பணியை எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஓகே,
அதுக்கு எந்த உருவம் வேணாலும், பாடகராக இருந்தாலும் சரி, பாடலாசிரியராக இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, இல்லை மியூசிக் கம்போசராக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் மக்களை சந்தோஷப்படுத்துகிற பணியை அதை மன நிறைவாக செய்யணும். அதுதான்.
நீங்க கலையை நேசிக்கிறதுனால மட்டும்தான் கலைத்தாய் உங்களை நேசிச்சு வா தம்பி நான் உன்னை கொண்டு போறேன் அப்படின்னு கரெக்டா கூட்டிட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல அந்த மானே மானே அந்த பாட்டு பட்டி தொட்டி எங்கும் பறந்த பாட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வைரலான ஒரு பாட்டு. ஸோ அதுல இருந்து ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக ப்ளீஸ்.
ஆமாம். செங்கரும்பு சாறு எடுத்து நானும் செஞ்ச வெள்ளக்கட்டி, எங்கே வச்ச என் மனச சொல்லேண்டி என் செல்லக்குட்டி, கண்டேன் அடி காதலியே ஓ மோகத்தை நேத்து தான் கொண்டேன் ஆசை பூங்கோடியே உங்கூட நான் சேரத்தான், கண்ணே என்ன விட்டு நீயும் ஒதுங்கி போக நினைக்காதே, காதலியே காதலிச்ச என்ன நீயும் மறக்காதே, மானே மானே உறவன நினைச்சேனே, நானே நானே உசுருக்குள் ஒளிச்சேனே, அடிமானே மானே உன்னை உறவன நினைச்சேனே, உன்னைத்தானே நானே ஏன் உசுருக்குள் ஒளிச்சேனே, சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பார்த்தது என்ன, மொத்தம் ஒன்று கேட்டதுக்கு வெக்கப்பட்டு போனது என்ன.
இதை விட எனக்கு என்ன சார் வேணும்? காலங்காத்தால உங்களோட வாய்ஸ்ல எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருந்திருக்குது. ஸோ இதை விட ஒரு புண்ணியம் எனக்கு இருக்கவே இருக்காது சார் நிஜமாவே.
நன்றி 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 நன்றிம்மா.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ உங்க குரல்ல வந்து அப்படியே நிறைய ஆல்பம் சாங்கா கேட்டு, நிறைய படங்கள்ல பாட்டு கேட்டு, இன்னைக்கு வந்து டைரக்டா கேட்டுட்டேன். சார், நீங்க வந்து நிறைய படத்துல நிறைய மியூசிக் கம்போசர் கூட, பெரிய பெரிய ஆட்கள் கூட ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. டி இமான் சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
டி இமான் சார் வந்து முதல் பாட்டு வருத்தப்படா வாலிபர் சங்கம் அவரோட நான் சேர்ந்தது. இதாவது இதே மாதிரி தான் பொன்ராம் சார் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஆமாம், பொன்ராம் சார் கூப்பிட்டுருந்தாங்க.
ஊரை காக்க
கூப்பிட்டு இது மாதிரி ஒரு பாட்டை நீங்கள் எழுதி பாடணும் அப்படின்னா அந்த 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 படத்தில் வருத்தப்படா வாலிபர் சங்கத்தில் நீ எழுதி பாடணும்னு கூப்பிட்டாங்க. நான் போய் சரிங்க சார்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டேன். பார்த்துட்டு மியூசிக் டைரக்டர் யாருங்க சார்னு சொல்லும்போது இமான் சார் பேர் சொன்னாங்க. ஐயோ, நான் ஐயா இசையில் இன்றைக்கி தான் இதில் தான் முதல்ல பாட போகிறேன், அவங்களே லிரிக் எல்லாம் கொடுக்கட்டும் நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வருத்தப்படா வாலிபர் சங்கம் பாடினது. அது ஃபஸ்ட்டு நான் மட்டும் தான் ஃபுல்லாக பாடியிருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிவா சாரும் உள்ளார இறங்குறாருன்னு சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
காம்பினேஷனே அட்டகாசமா இருக்கே.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் வீடியோலையும் அந்த மேக்கிங் பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. அது பாடும்போதே தெரிஞ்சு, ஏன்னா இமான் சார் ஒரு நல்லா ஹிட் பாட்டு கொடுத்துட்டு இருக்கிற ஒரு நல்ல இசையமைப்பாளர். அவருடைய இதில் நம்மளுக்கு கிடச்ச ஒரு முதல் வாய்ப்பு. அதாவது இந்த இந்த பெருமை வந்து பொன்ராம் சாருக்கு தான் சார். அவர் தான் எனக்கு அந்த அறிமுகத்தை கொடுத்து இன்றைக்கி இமான் சார் இசையில் நிறைய பாடல்கள் நான் பாடியிருக்கிறேன்.